தமிழ்நாட்டின் முக்கிய தொழில் நகரமான ஓசூரில் சர்வதேச விமான நிலையம் அமைக்க வேண்டும் என்ற நீண்ட நாள் கனவு மீண்டும் ஒருமுறை தகர்க்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு காரணங்கள் மற்றும் வான்வெளி பிரச்சினை என கூறி மத்திய அரசு இத்திட்டத்தை நிராகரித்திருந்தாலும் இதன் பின்னணியில் மிகப்பெரிய அரசியல் நகர்வு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளன. குறிப்பாக ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவின் தலையீடு இதில் இருப்பதாக பலமாக பேசப்படுகிறது. ஓசூர் விமான நிலையம் வருவதை தடுப்பதில் அவருக்கு என்ன லாபம்? பக்கத்து மாநில அரசியல் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை எப்படி பாதிக்கிறது? ஓசூர் ஒன்றும் சாதாரண நகரம் அல்ல. ஐபோன் தயாரிக்கும் டாடா எலக்ட்ரானிக்ஸ் முதல் ஓலா வரை பல பெரும் நிறுவனங்கள் மையம் கொண்டுள்ள தொழில் நகரம்தான் ஓசூர். இங்கு ஒரு சர்வதேச விமான நிலையம் அமைந்தால் அது அந்த பகுதிக்கான வளர்ச்சியை பன்மடங்கு உயர்த்தும் என்று tamilnadu அரசு திட்டமிட்டது. ஆனால் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் இதற்கு அனுமதி மறுத்துவிட்டது. காரணம், இது பெங்களூருவில் உள்ள HAL விமான நிலையத்தின் வான்வெளியை பாதிக்கும் என்பதுதான். ஆனால் இது உண்மையான காரணமா அல்லது இதற்கு பின்னால் வேறு ஸ்கெட்ச் உள்ளதா என்று ஆராய்ந்தால் ஆந்திராவின் குப்பம் விமான நிலைய திட்டம் வெளிச்சத்திற்கு வருகிறது. ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவின் சொந்த தொகுதியான குப்பம் ஓசூரிலிருந்து வெறும் 90 கிலோமீட்டர் தொலைவில் மட்டுமே உள்ளது. தற்போது மத்தியில் ஆளும் பாஜக அரசுக்கு சந்திரபாபு நாயுடுவின் ஆதரவு மிக அவசியம். இந்த சூழலை பயன்படுத்தி கொண்டு குப்பத்தில் ஒரு புதிய விமான நிலையத்தை அமைக்க அவர் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார். அதற்கான நிலம் கையகப்படுத்தும் பணிகளும் தொடங்கிவிட்டன. இங்கேதான் சிக்கல் ஆரம்பமாகிறது. ஓசூருக்கும் குப்பத்திற்கும் இடைவெளி மிக குறைவு. ஒருவேளை ஓசூரில் சர்வதேச விமான நிலையம் வந்துவிட்டால் குப்பம் விமான நிலையத்திற்கு மவுசு இருக்காது. சரக்கு போக்குவரத்தும் முதலீடுகளும் இயல்பாகவே ஓசூருக்கு சென்றுவிடும். எனவே ஓசூர் விமான நிலையத்தை தடுத்தால்தான் குப்பம் விமான நிலையம் வெற்றிகரமாக செயல்பட முடியும் என்பது நாயுடுவின் கணக்கு. இதைவிட முக்கியமான விஷயம், தற்போதைய மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சராக இருப்பவர் தெலுங்கு தேசம் கட்சியைச் சேர்ந்த ராம்மோகன் நாயுடு. இந்த அதிகாரத்தை மிகச்சரியாக பயன்படுத்தி கொண்டு சந்திரபாபு நாயுடு ஆந்திராவிற்கு புதிதாக 7 விமான நிலையங்களை அமைக்க திட்டமிட்டுள்ளார். மேலும் இந்த அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி ஓசூர் திட்டத்திற்கு முட்டுக்கட்டை போட்டுவிட்டு அதே சமயம் குப்பம் விமான நிலைய பணிகளை அவர் துரிதப்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் பெங்களூரு மற்றும் ஓசூரை சுற்றியுள்ள சரக்கு போக்குவரத்தை ஆந்திரா பக்கம் திருப்ப அவர் காய் நகர்த்துகிறார். சுருக்கமாக சொன்னால், தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுத்து அந்த வாய்ப்பை ஆந்திராவுக்கு மடைமாற்றும் ஒரு மாஸ்டர் பிளான் தான் இது. ஆக ஓசூர் விமான நிலைய தடைக்கு சொல்லப்படும் காரணம் வான்வெளி எனப்படும் ஏர் ஸ்பேஸ் என்றாலும் அதன் ஆணிவேர் அரசியல்தான் என அரசியல் நோக்கர்கள் கூறுகின்றனர். இதற்கு tamilnadu அரசு என்ன செய்ய போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.